ஆயிரம் மாதங்கள் பிரார்த்தனை செய்த பலன் தரும் லைலத்துல் கத்ர் இரவு பழமையான ஜாமியா பள்ளிவாசலில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்று சிறப்பு தொழுகை. இஸ்லாமியர்களின் ஐந்து கடமைகளில் ஒன்றான புனித ரமலான் நோன்பை இஸ்லாமியர்கள் கடைபிடித்து வருகின்றனர். இதில் வருகின்ற இருபத்தி ஏழாவது இரவு லைலத்துல் கத்ர் என இஸ்லாமியர்களால் கொண்டாடப்படுகின்றது. இந்த இரவு பள்ளிவாசல்களில் சென்று தொழுகை நடத்தினால் ஆயிரம் மாதங்கள் தொழுகை நடத்தியதற்கான பலன் கிடைக்கும் என்பது திருக்குர்ஆனில் கூறப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த ஜாமியா பள்ளிவாசலில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. ஜாமியா பள்ளிவாசல் தலைமை இமாம் அப்துல் அலீம் தலைமையில் நடைபெற்ற இந்த சிறப்பு தொழுகையில் பல ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். பின்னர் உலக நன்மை மற்றும் உலக அமைதி, இயற்கை வளம் செழிக்க வேண்டி இமாம் சதக்கத்துல்லா சிறப்பு துவா செய்தார்.
وتواصوا بالصبر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. أكبر. الله أكبر. الله أكبر. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم. ويل لكل همزة لمزة الذي جمع مالا وعدده يحسب أن
இதனைத் தொடர்ந்து ரமலான் திராவியா தொழுகை நடத்திய இமாம் சம்சு, இமாம் சித்திக், இமாம் அக்பர் அலி உள்ளிட்ட தலைவர் மீராசா இமாம் பாராட்டி சால்வை அணிவித்து பரிசு வழங்கினார். தொடர்ந்து ஜாமியா பள்ளிவாசலில் முப்பது நாட்களும் நோன்புக்காக சஹர் உணவு அளித்த பாதுஷா ஷஹர் கமிட்டி உறுப்பினர்களுக்கு, இஃப்தார் நிகழ்ச்சி நடத்திய இஃப்தார் கமிட்டி உறுப்பினர்களுக்கும் ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாக சபை தலைவர் மீராசா சால்வை அணிவித்து பாராட்டு தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாக சபை தலைவர் மீராசா, செயலாளர் எம் எஸ் எஃப் ரஹ்மான், துணைத் தலைவர் சாகுல் சிராஜுதீன், பொருளாளர் இப்ராஹிம் மூசா, கிராண்ட் பள்ளி செயலாளர் முகமது ஒய்ஸ், அரபிக் கல்லூரி தலைவர் நவரங் ஷஹாபுதீன், முஸ்லிம் சமுதாய நலச்சங்க தலைவர் A K Maideen, Therespuram Meerasa, Ameer building contractor Khader, H M Meerasa, Jabir, Peer Maideen, Meeran, A to Z Karim, Jafar, Razak, metro Sheikh, star mobile Mohammed Kutty, வழக்கறிஞர் அஜீஸ், நூர்தீன் மற்றும் ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாக சபை, அர் ரஹ்மானியா நற்சேவை மையம் மற்றும் மே காம்ப்ளெக்ஸ் வியாபாரிகள் சங்க உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமான இஸ்லாமிய மக்கள் கலந்து கொண்டனர்.
நாம் குறிப்பாக முஃமின்கள் என்ற கண்ணோட்டத்தில் படித்தா ரொம்ப நல்லா இருக்கும். நமக்கெல்லாம் ஒரு கேள்வி இருக்கு, என்ன அப்படின்னா, அல்லாஹ்வை பார்த்தோம்னா கேட்க வேண்டிய கேள்வி, அதுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு பதில். இதுதான் ஒரு முதல் செய்தியாக நான் சொல்லுவேன். நமக்கு என்ன கேள்வி இருக்குது? ஒரு மனிதன் இறைவனிடத்துல கேட்டானா, நம்முடைய பாஷையில சொல்லாண்டா அல்லாட்ட கேட்குறான். என்ன கேட்குறான் அப்படின்னா, இறைவா இழந்ததையெல்லாம் எனக்கு திரும்பத்தா. இதுதான் கேள்வி. நம்ம மனசுல இருக்கக்கூடியது அப்படியே வரும் பாருங்க. அதெல்லாம் கிடைச்சா எவ்வளவு சந்தோஷமா இருக்கு, நீங்கள்லாம் ரொம்ப நினைப்பீங்க. இழந்ததையெல்லாம் இறைவா எனக்கு திரும்பத்தா. அல்லாஹ் கேட்குறான், எதை இழந்தாய்? உடனே அவன் சொல்றான், மனிதன் சொல்றான், நான் வயோதிகத்தின் காரணமாக வாலிபத்தை இழந்தேன், அதை எனக்கு திரும்பத்தா. வாலிபத்தை இழந்ததால் ஆற்றலை இழந்தே இழந்தேன், அதை எனக்கு திரும்பத்தா. ஆற்றலை இழந்ததால் அழகை இழந்தேன், அதை எனக்கு திரும்பத்தா. அது என்னங்க, உண்மையிலேயே நமக்கு இருக்கக்கூடிய கேள்வி தானே, எல்லாருக்குமே அப்படி இருக்குது. அல்லாஹ் மட்டும் நமக்கு வாலிபத்தை திரும்பி தந்துட்டானா, அழகை திரும்பி தந்துட்டானா, ஆற்றல் திரும்பி தந்துட்டானா, எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். இப்படி எல்லோருக்கும் இருக்கக்கூடிய கேள்வியை அந்த மனிதன் அல்லாஹ்விடத்துல கேட்கும் பொழுது அல்லாஹ் சொன்ன பதிலை பாருங்க. இறைவன் சொன்ன பதில், அந்த பதில் நாம புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இழந்ததெல்லாம் வேண்டாம்னு சொல்ல ஆரம்பிச்சிருவோம். இழந்ததெல்லாம் வேண்டாம்னு சொல்ல ஆரம்பிச்சிருவோம். இழந்தது என்னங்க? வாலிபத்தை இழந்திருக்கோம், அதனால அழகு போச்சு, அதனால ஆற்றல் போச்சு, அதனால சமூகத்துல வந்து ஒரு சாதாரண நிலைமையில இருக்கோம். எப்படி இழந்ததை வேண்டாம்னு சொல்லுவோம் அப்படின்னா அல்லாஹ் சொல்லக்கூடிய பதிலை பாருங்க. இழந்ததையெல்லாம் திரும்ப தரவா? அல்லாஹ் கேட்குறான், இழந்ததையெல்லாம் திரும்ப தரவா? ஆம். அப்படியா, நீ இழந்ததை நான் பட்டியலிடட்டுமா? சொல் யா அல்லாஹ். அல்லாஹ் பட்டியலிடுறான். கல்வி கற்றதினால் அறியாமையை இழந்தாய், கற்ற கல்வியினால் செல்வத்தை சம்பாதித்து ஏழ்மையை இழந்தாய், செல்வம் வந்ததால் நல்ல குடும்ப பெண்ணாக மணமுடித்து குழந்தைகளை பெற்றுக்கொண்டு தனிமையை இழந்தாய், பேர பிள்ளைகள், உனக்கு செல்வ செழிப்பான வாழ்க்கை, இது அத்தனையும் உனக்கு தந்ததால் வறுமையை இழந்தாய். அப்ப எதெல்லாம் இழந்திருக்கிற நீ? அறியாமை இழந்தாய், அதுக்கப்புறம் என்ன இழந்த? ஏழ்மை இழந்தாய், தனிமையை இழந்தாய், அப்புறம் வறுமையை இழந்தாய். இதெல்லாம் திரும்பி தரவா அப்படின்னு கேட்ட உடனேட்டு, ஐயையோ இது என்ன அடிமதத்திலே கை வைக்கிற மாதிரி இருக்குது, வேண்டாம், இழந்ததெல்லாம் எனக்கு திரும்ப தந்துடாத அப்படின்னு சொல்லி மனிதன் பதறினானா. சொல்லிட்டு சொல்லுவானா, இழப்பும் ஒரு வகையான மகிழ்ச்சி தான் என்பதை நான் புரிந்து கொண்டேன், அல்லாஹ் என்னை விட்டுவிடு என்று அந்த மனிதன் சென்றதாக அந்த கவிதை முடிகிறது. இங்கே நாம் ஒன்று நினச்சிக்கிறோம், என்ன அப்படின்னா, நாம இழக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம்ல, அது குடும்பத்துக்காகவோ சமூக சமூகத்திற்காகவோ அல்லது வேற எதற்காகவோ, இழப்பு கூட ஒரு வகையான சந்தோஷம்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற தொகுப்பின் அடிப்படையில் சொல்லப்பட்ட கவிதை தான் இது. அப்ப இப்ப நாம வந்து என்ன செய்யலாம், இழக்கிறதுக்கு தயாராயிட்டோம். என் குடும்பத்திற்காக நான் எதையும் இழக்க தயார் என்ற ஒரு உறுதிமொழி நமக்கு ஏற்படுகிறது. அல்லாஹு தாலா இஸ்லாத்திற்காக எதையும் இழக்க தயாராகக்கூடிய நல்ல உள்ளத்தை நமக்கு தருவானாக. இது முதல்ல நான் ரெண்டு செய்தி சொன்னேன்ல. முதல் செய்தி என்ன அப்படின்னா, ரொம்ப ஆச்சரியமான செய்தி. இஸ்லாம் நீங்க பாருங்களேன், இன்னைக்கு நம்ம மில்லினியம் தாண்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்துல இஸ்லாத்துடைய மார்க்கத்தினுடைய சட்டங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏங்க, அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்குதா? அல்லாஹ்வுக்கு உருவம் கிடையாது. கடவுளை நாம பார்த்தது கிடையாது. இஸ்லாத்துடைய மரபை சொல்றேன். கடவுள் நமக்கு யாருன்னு தெரியாது. சரி, இந்த மார்க்கத்தை கொண்டு வந்த நபியுடைய உருவமாவது நமக்கு தெரியுமா? நபியும் தெரியாது. நபியை பற்றி உண்டான வஸ்புகள், அந்த சிறப்புகள் தான் நமக்கு தெரியும். நபி யார் என்றும் தெரியாது. நபியை பத்தி நபி அப்படி இருந்தாங்க, இப்படி இருந்தாங்க, அரபியால பிறந்தாங்க, வாழ்ந்தாங்க, இதுதான் நமக்கு கேள்விப்பட்டிருக்கோம். கடவுளுடைய உருவமும் இல்லை, அதை கொண்டு வந்த நபியுடைய உருவமும் தெரியாது. இஸ்லாத்துக்கு உண்டான பாருங்களேன், இஸ்லாத்தை யாராவது மைனஸா பார்க்கணும் அப்படின்னா இப்படிலாம் பார்க்கலாம். எப்பா அந்த மார்க்கத்துல கடவுளையும் காணோம், கேட்டா அல்லான்னு சொல்றாங்க, எங்க இருக்கான்னு தெரியல. சரி, கொண்டு வந்த நபியாச்சும் காட்டுவாங்க பார்த்தா அவரையும் காணோம், அவரையும் காணோம். அப்புறம் எப்படி? சரி, தொழுறதுக்கு கோயில் கட்டி வச்சிருக்காங்க, அங்கேயாச்சும் ஏதாச்சும் உருவத்தை தேடலாம் பார்த்தோன்னா ஒன்னையும் காணோம். அங்கேயும் வந்து பார்த்தோன்னா எல்லாம் சோறா தான் இருக்குது. என்ன எல்லா இடத்துலையும் ஒரு மெம்பர் மாதிரி ஒன்று கட்டி வச்சிருக்காங்க. அதனால வார வாரம் ஒருத்தர் ஏறி என்னமோ சத்தம் போடுறாரு, இது மட்டும் தான் தெரியுது. அங்கேயும் கடவுளை தேடி பார்த்தா அங்கேயும் கடவுளை காணோம். இது யதார்த்தம், மாற்றவர்கள் நம்மை நோக்கி வைக்கக்கூடிய யதார்த்தமான ஒரு கேள்வி. உள்ள வந்து கடவுளை பார்த்தா அங்கேயும் காணோம். சரி, இவங்களுக்கு உள்ள மட்டும் தான் தொழுகலாம் பார்த்தோன்னா எங்க இருந்தாலும் தொழுகலாம்னு சொல்றாங்க. உலகத்துல எங்க போனாலும் நம்ம தொழுகலாம், அப்படிதானே? தொழுகை விடுறதுக்கு அனுமதியே கிடையாது. நம்ம எங்க இருந்தாலும் அந்த நேரம் வந்துட்டோம்னா தொழுதரலாம். இப்படி எல்லாமே அவங்களுக்கு தொழுகக்கூடிய இடமா இருக்குது. சரி, இவங்கள்ட்ட வந்து விஐபி தரிசனம் அப்படின்னு ஏதாச்சும் இருக்கிறான்னு பார்த்தா அதுவும் கிடையாது. லைலத்துல் கத்ர் முன்னாடி வந்துட்டோம், அஞ்சு நிமிஷம் லேட்டாக வந்து அசரத்துக்கே முன்னாடி இடம் கிடைக்காது, அப்படிதானே? போவே ஃபஸ்ட்டே வர வேண்டியதானே, எதுக்கு லேட்டாக வந்தீங்க அப்படின்னு சொல்றதுக்கு எல்லாருமே ரெடியாக இருக்கும். அது அசரத்னா பத்து பேர் கூட கூட சொல்லுவாங்க, இன்னும் விடவே கூடாது இன்னைக்கு இவர் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படிதானே? நமக்கு விஐபிக்கெல்லாம் இடம் கிடையாது. யார் முதல்ல வராங்களோ, அப்துல் கலாம் வந்து எதா இருக்க சொல்ல, ஜனாதிபதியாக இருக்க சொல்ல கொஞ்சம் லேட்டாக நின்றுட்டு மூணாவது சப்பில் இடம் கிடைச்சிதான். அவருடைய உதவியால் வந்து முன் சப்பில் இடம் கிடைச்சிச்சு. ஜாகிர் ஹுசனுக்கு இதை சொல்லுவாங்க, ஜனாதிபதி ஜாகிர் ஹுசனுக்கும். அப்போ அவர் சஜிதாவுக்கு பதில் அவருடைய தாள் கால் வந்து தலைமாட்டில் படுது. அவருடைய பாதுகாவலாக இருக்கக்கூடிய அந்த அவனுக்கு வந்து பயங்கரமான கோபம் வருது. கேட்கும் பொழுது இங்கே அப்படித்தான், யார் முதல்ல இடம் பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான். இது மாதிரி விஐபி தரிசனமும் நம்மள்ட்ட இல்லை. சரி, இங்கே தான் அப்படின்னா காபாவுக்கு போனாலும் அதே நிலைமை தான். அவ்வளோ பெரிய கூட்டத்தில் ஏன்னா இங்கிருந்து அப்துல் கலாம் வந்துட்டாருன்னு சொல்லிட்டு அவருக்கு என்ன ஸ்பெஷல் வரிசையாக கொடுக்க போகிறாங்க? அப்படிலாம் கிடையாது. எல்லாமே அப்படிதான். இப்படி விஐபி தரிசனம் கிடையாது. இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை வேற எப்படி புகழ்றதுன்னு தெரியல. சரி, இதை தாண்டி சட்டம் எடுத்துக்கிட்டேன்னா சுபஹானல்லாஹ், அவங்களுடைய பாஷையில சொல்றாங்க, எல்லாம் விளங்காத சட்டமா வச்சிருக்காங்க. மது குடிக்க கூடாதான், கேட்டுக்கிட்டீங்களா? ஆ, உலகத்துல அதெல்லாம் நடக்கிற காரியமா? சரி, மதுவையாச்சும் ஒரு பக்கம் சிலவங்க சிரிக்கிறத பார்த்தா எனக்கே டவுட்டா இருக்குது. ஆ, மது குடிக்கக்கூடாது, மது நம்ம இதில் ஹராம், அப்படிதானே? என்ன பெருநாள் நைட்டு குறிப்பாக ஹராம், அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிறோம். ஏன்னா ஒருத்தர் வந்து சொன்னார், ஹஸ்ரத் பெருநாளைக்கு சந்தோஷமா இருக்கிறாங்கிற பேர்ல இருபத்தொம்போது நாள் நோன்பு பிடிச்ச சந்தோஷத்துல எங்கேயோ நிற்கிறாங்க நம்ம சில சகோதரர்கள், எல்லாத்தையும் சொல்லலை, சில சகோதரர்கள். அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத் செய்யட்டும். இந்த மார்க்கத்துக்கு போனால் மது ஹராமா, சரி அதையாச்சும் சரின்னு ஒத்துக்கிட்டேன்னா வட்டியே வாங்கக்கூடாதான். அடுத்து சட்டத்தை பாருங்க, நம்ம இதில் வட்டி வாங்கக்கூடாது, அப்படிதானே? வட்டி இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ முடியுமா? என்ன கொஞ்சம் கூட என்னத்தை சொல்லுதுன்னு தெரியல. வட்டி இல்லாமல் வாழணுமா, அதையும் அவங்க மார்க்கம் சொல்லுது. எப்படிப்பா உள்ள நுழைய முடியும்? இதாச்சும் பரவாயில்லை, விபச்சாரம் செஞ்சு அவங்க நாட்டில் மாட்டிக்கிட்டேன்னா கல்லாலேயே அடித்து கொள்வானோலாமே அப்படின்னு ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. ஆ, உண்மை அப்படிதான். இப்போ கல்லால் அடிக்கிற சட்டையில கூட வெட்டிடுவான். இப்போ சவுதியில் அன்னைக்கு பார்க்கலாம், தலை வெட்டி பள்ளியாசல் அப்படின்னு ஒன்று இருக்குது. என்னுடைய நண்பர் ஒருத்தர் நேரடியாக சொன்ன காட்சி, சவுதியில் ரொம்ப நாளாக ஒர்க் பண்ணார். திடீர்னு ஜும்மா முடிச்சுட்டு வெளியே வர சொல்ல வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் போலீஸ்காரங்களாம் கூப்பிட்டாங்களாம். தால் தால் யா ஹபீப் யா அப்துல்லா தால் தால் ஹீனா ஹீனா அப்படின்னு சொல்லி. எப்பவுமே அரபிகள் கூப்பிட்டாங்கன்னா கிஃப்ட் கொடுப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? மக்காவுக்கு போனவங்களுக்கு தெரியும். நாங்கள் மக்காவுக்கு போச்சல சில அரபிகள்லாம் வந்து தஸ்மி மணி முசல்லா நிறைய கிஃப்ட் கொடுப்பாங்க. அதுவும் நோன்பு காலமாக இருந்தால் கேட்கவே வேண்டாம், சுபஹானல்லாஹ், அதை பெட்டி பெட்டியாக கொடுப்பாங்க. அப்போ இவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, ஏதோ கிஃப்ட் கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு அடிச்சு புரண்டு உள்ளே போயாச்சு. எல்லாத்தையும் நிற்க வச்சுக்கிட்டு வீடியோ எடுங்க வேற சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையும் செல்ஃபோன் தான் வீடியோ எடுங்கன்னு சொல்லிட்டு என்னன்னு பார்த்தேன்னா ஒருத்தர் தலையை வெட்டியிருக்காங்க. இவர் வீடியோ எடுக்கிற பார்த்துட்டு அல்லாஹ் அக்பர், அதுக்கு மேலே என்னால் எடுக்கவே முடியலன்னு சொல்லிட்டு வந்துட்டு எனக்கெல்லாம் ஃபோன் அடிச்சார். என்னங்க அலி நீ கூப்பிட்டு வச்சு இப்படி வந்து ஏதோ ஒரு வேடிக்கை காட்ட போகிறான்னு, ஏன்னா ஒருத்தர் தலையை வெட்டிட்டாங்க. அதுக்கு பின்னாடி தான் செய்தி போட்டிருந்தாங்க. அவர் அதாவது ஒரு பெண்ணை வன்புணர்வு செய்து அதை மறைப்பதற்காக அவளை கொலை செய்து துண்டு துண்டாக வெட்டி சூட்கேஸில் அடைச்சதை வந்து சிசிடிவி கேமரா மூலமாக பிடிச்சி குற்றம் சரியாக நிரூபிக்கப்பட்டவுடன் பப்ளிக்காக தண்டனை நிறைவேற்றப்படுவது அந்த நாட்டுடைய சட்டம் நிறைவேற்றிட்டாங்க. ஏன் உங்களெல்லாம் கூப்பிட்டாங்க அப்படின்னு கேட்டோம்னா, மருந்து கூட அந்த எண்ணம் வந்துடக்கூடாது பாத்தியா அப்படின்னு அர்த்தம். உண்மை அப்படிதான். இஸ்லாமிய சட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவர் சொல்றாரு, சவுதியில இருக்கவே பயமா இருக்கப்பா, ஆ நாங்க சும்மா இந்த பக்கம் திரும்பினாலே ஏதாச்சும் தூக்கிடுவாங்களோன்னு பயமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதுவும் குறிப்பா வாலிபர்களையா கூப்பிட்டு வச்சு நிறுத்தி தான் இந்த தண்டனை நிறைவேற்றினாங்களாம். ஹைர், அப்ப நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இப்படி சட்டங்களும் கடுமையா இருக்குது, எப்படி இஸ்லாத்துக்குள்ள போறது? அது போல பாத்தீங்கன்னா பணக்காரர் ஏழை என்ற பாகுபாடு.
من شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. سيدنا ونبينا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن علي العليم. اللهم ارزقنا بكل حرف من القرآن حلاوة وبكل جزء من القرآن جزاء بركة وبالتاء توبة وبالثاء ثوابا وبالجيم جمالا وبالحاء حكمة وبالراء رحمة وبالزاء زكاة وبالسين سعادة وبالشين شفاء وبالصاد صدقا وبالضاد ضياء وبالطاء طراوة وبالفاء فلاحا وبالقاف قربا وبالكاف كرامة وباللام لطفا وبالياء يقينا. اللهم انفعنا بالقرآن العظيم وارفعنا بالآيات والذكر الحكيم. عنا ما كان في تلاوة القرآن من خطأ أو نسيان أو تحريف كلمة عن مواضعها أو أو سرعة أو زيغ لسان أو وقف بغير وقوف أو إدغام بغير مدغم أو إظهار بغير بيان أو مد أو تشديد أو همزة أو جزم أو إعراب بغير ما كتبه أو قلة رغبة ورهبة عند آيات الرحمة وآيات العذاب. فاغفر لنا ربنا واكتبنا مع الشاهدين. اللهم نور قلوبنا بالقرآن وزين أخلاقنا بالقرآن ونجنا من النار بالقرآن وأدخلنا في الجنة بالقرآن. اللهم اجعل القرآن لنا في الدنيا قرينا وفي القبر مونسا وعلى الصراط نورا وفي الجنة رفيقا ومن النار.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் Karam டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.